ஐயா ஆனைமுத்து என்ன சொல்கிறாரு? அதாவது பெரியார் சொன்னது வந்து அதாவது புராணத்தில் இருக்குது, அதாவது சாஸ்திரத்தில் இருக்குது, மனு தர்மத்தில் இருக்குது. பெரியார் சொல்கிறாருல, அதையெல்லாம் அப்படியே தமிழை ஃபாலோ பண்ணுறான். இதை நான் அந்த புத்தகத்தை படித்தப்போ தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு ஐயா ஆனைமுத்து சொல்கிறாரு. நம்ம அண்ணன் என்ன சொல்கிறாருன்னா, அதாவது தமிழை வந்து சாஸ்திரத்தை வந்து மூத்திரம் பஞ்சு சுற்றி தூக்கி எறிஞ்சிட்டானா இவர் சொல்கிறாரு. ஆ இன்னும் ஃபாலோ பண்ணுறானுங்க. இன்னும் இன்னும் சொல்ல போனால், அதாவது வந்து அனைத்து சாதன அர்ச்சகர் ஆகிற கேஸ் இருக்குல்ல, அது நீதிமன்றத்துக்கு போய் எந்த இடத்துல லாக் ஆகுது சொல்லுங்கள்? அதாவது ஆகம விதியில், அதாவது ஆகம விதியில் எந்த இடத்துல லாக் ஆகுது? அதாவது பார்ப்பனர் அல்லாதவர் போக முடியாது. அப்படின்னா என்ன, சூத்திரர்கள் போக முடியாதுன்னு சொல்லுது. பேசா நீ நீதிமன்றத்துக்கு எதிராக? நீதிமன்றத்தை எப்படா நீ என்ன சூத்திரம்னு சொல்லலாம்? பெரியார் சொல்லிட்டாரு, அவன் ஒரு டைம் தான் சொன்னான் இல்லை, நீதிமன்றம் சொல்லுது இதை, நீதிமன்றம் இந்த கருத்தை ஏற்றுக்குது. ஆமாம், நீங்கள் ஆகம விதியை ஃபாலோ பண்ணணும் இந்த இடத்துல அப்படின்னு குறிப்பாக நீதிமன்றம் சொல்லுது. பேசு நீ, இல்லைன்னா அதுக்கு எதிராக போராடு, இப்படி பேசலாமா நீங்கன்னு பேசான். பெரியார் சொல்லிட்டாருன்னு ஒப்பாரி வைக்கிறீல, ஆ சரி விடுங்க. அவன் எழுதுனது தப்பு கிடையாதான், பெரியார் சும்மா சும்மா சொல்லி காமிச்சிட்டாரான். ஏன்டா இந்த இழிப்பட்டம் உனக்கு இருக்கே, இது எப்படா நீக்கிறதுன்னு பேசினார்.